ஹலோ வியூவர்ஸ், அனைவரும் வணக்கம். வங்கதேசத்துல நடந்த ஒரு சம்பவம் தான் அந்த சம்பவம். இந்த சம்பவம் வேகமா வைரல் ஆயிட்டு இருக்கு. அதே நேரத்துல ஆயிரக்கணக்கான மக்கள் கண்ணுல கண்ணீர் வழிஞ்ச சம்பவம் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த கிராமத்துல ஆயிஷா என்ற பெண் வசிச்சு வரா. அந்த பெண்ணு பள்ளியில நல்லா படிக்கிற ஒரு பொண்ணு. அது மட்டும் இல்லாம நல்லா அழகாவும் இருப்பா. அந்த பொண்ணு இப்ப கல்லூரி படிச்சிட்டு இருக்கா. நீளமான கூந்தல், பழுப்பு நிறத்துல அவளுடைய கண்கள், அவ்வளவு அழகான ஒரு பெண்ணு. அதே நேரத்துல அந்த பெண்ணுக்கு பணத்துக்கு பஞ்சமே இல்ல. மிகப்பெரிய ஒரு பணக்காரியும் கூட. அவருடைய அம்மா மிகப்பெரிய ஒரு நிறுவனம் வச்சு நடத்துறாங்க. அதுல ஒவ்வொரு மாசத்துக்கும் கோடிக்கணக்கான ரூபாய் பணம் வருது. அவருடைய அப்பா ஒரு அரசு அதிகாரி. இப்படி அவளுக்கு பணம் பஞ்சமே இல்லாம கொட்டிட்டு இருக்கு. அவ்வளவு மாதிரி அங்க படிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு நல்ல பேர் எடுத்திருக்கா. அந்த காலேஜ்லயே அவ தான் ஃபர்ஸ்ட். இப்படி படிப்பு, அழகு, அறிவு இருந்தாலும் அவள்கிட்ட ஒரு கெட்ட குணமும் இருந்தது. ஆஹ் அதுதான் ஆணவம். அதாவது தன்னுடைய அழகால அவ மெய் மறந்து போயிருக்கா. நிறைய பேரு அவளை அழகை பார்த்து நட்பு கொண்டாட வராங்க. ஆனாலும் அவ தவிர்த்துடுறா. அப்படி சில பேரு நட்பை பழகுறாங்க, பேசுறாங்க. ஆனா அவ என்ன சொல்றான்னா, உங்களுடைய முகத்தை ஒரு நாளாவது கண்ணாடியில பாத்துருக்கீங்களா, உங்களுடைய முகம் எப்படி இருக்கு, என்னுடைய முகம் எப்படி இருக்கு அப்படின்னு பலவிதமா இழிவுபடுத்துவா. இதனாலேயே நிறைய நண்பர்கள் அவளை தவிர்த்துடுறாங்க. இப்படி நிறைய பேருடைய மனதையும் நோகடிச்சிடுறா. எல்லாத்துக்கும் காரணம் பணத்திமிரு தான். அப்படி இருந்தாலும் ரெண்டு மூணு பேரு அவ பின்னாடி தெரிவாங்க. இப்பதான் ஒரு நாள் அவ கல்லூரிக்கு வரா ஒரு இளைஞன். அந்த இளைஞனும் நல்லா படிக்கக்கூடிய இளைஞன். அவன் ஆயிஷா அப்படின்னு கூப்பிடுறான். இப்ப கூப்பிட்ட பிறகு அவன் என்ன நினைக்கிறானா, இந்த இளைஞன் வந்து நம்மளிடம் லவ் ப்ரொபோஸ் பண்ண போறான் பிறகு அப்படின்னு அவன் நினைக்கிறான். இப்பதான் ஆயிஷா நான் உன்னிடம் ஒன்னு சொல்லணும் அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்றான். சரி சொல்லு அப்படின்னு அவ கேக்குறா. என்னத்த சொல்ல போறான், நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொல்ல போறான் அப்படின்னு அவன் நினைக்கிறான். ஆனா அவன் சொல்றான், ஆயிஷா நீ நல்ல பொண்ணு, இந்த காலேஜிலேயே ஒரு சிறந்த மாணவி நீ தான். கடவுள் உனக்கு நல்ல அழகை கொடுத்திருக்காரு, நல்ல அறிவை கொடுத்திருக்காரு. அதே நேரத்துல உன்னிட்ட சில ஆணவமான விஷயங்களும் இருக்கு. நிறைய நண்பர்கள் உன்னோட பழகுறாங்களா, ஆனா உன்னுடைய திமிரால நிறைய பேர் உன்னை விட்டு ஒதுங்குறாங்க. அது மட்டும் ஒன்றும் இல்லைன்னா இந்த கல்லூரியிலேயே நீ தான் சிறந்த மாணவி, நீ ஆணவத்தை தூக்கி போட்டு நல்ல நண்பர்களோட பழகு அப்படின்னும் பேசு அப்படின்னும் அவன் சொல்றான். இதை கேட்டு அவ கோவப்படுறா. இது சொல்றது தான் என்ன மறிச்சியா அப்படின்னும் அவ கேட்கிறா. ஆமா அப்படின்னு சொல்றான். உன்னுடைய வேலையை பார்த்துட்டு நீ போ, எனக்கு நீ ஒன்னும் அறிவிப்பு விட்ட வேணாம், நான் அந்த அளவுக்கு ஒண்ணு திறந்தாந்தில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ கோவமா அங்கிருந்து போயிடுறா. அவளுடைய கிளாஸுக்கு போறா. அவளுக்கு உட்காரவே முடியல. அவனை நினைச்சு நினைச்சு பயங்கரமா கோவப்படுறா. நம்மளை பத்தி இவ்வளவு மோசமா பேசிட்டான் அப்படின்னு கோவப்படுறா. இப்ப கிளாஸை விட்டு வேகமா வெளியே வரா. இப்பதான் அவளோட தோழிகள் ரெண்டு பேரும் வந்து என்ன ஆயிஷா ஏன் வீட்டுக்கு போற அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. என்னுடைய மனசே சரியில்லை, நாளைக்கு நான் வந்து ஏதோ தான் சொல்றேன் அப்படின்னு அவ சொல்றா. இப்ப சரி அப்படின்னு வீட்டுக்கு போறா. வீட்டுல போயிட்டு அவ ரொம்ப வருத்தமா சோகமா வந்து உட்காந்துருக்கா, அழுவுறா. இப்பதான் அவளோட அம்மா என்ன ஆயிஷா ஆயிடுச்சு, ஏன் இப்படி இருந்து வருத்தமா உட்காந்துருக்க அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. இப்பதான் ஆயிஷா சொல்றா, என்னோட கிளாஸ்ல ஒருத்தன் என்ன ஆணவமா நடந்துகிட்டான், அதாவது என்னை பிடிச்சி கீழே தள்ளிவிட்டான் அப்படின்னும் என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டான் அப்படின்னும் அவ சொல்றா. இப்ப இது கேட்ட பிறகு அவளோட அம்மா பயங்கரமா கோவப்படுறா. இப்போ உடனடியா ஆயிஷாவோட அப்பாவிட்ட சொல்லி அந்த பையனை போய் என்னன்னு பார்த்துட்டு வாங்க அப்படின்னும் அவ சொல்றா. இப்ப மறுநாளாவது மறுநாள் அவருடைய அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து கல்லூரிக்கு வராங்க. இப்ப கல்லூரியில வந்து அந்த மாணவன் எங்கன்னு பாக்குறாங்க. அவன் இன்னும் வராம இருக்கிறான். அவன் பயந்துட்டு வரல அப்படின்னு ஆயிஷா நினைக்கிறா. இந்த நேரத்துல அந்த மாணவனும் உள்ள வரான். இப்ப அவனை பார்த்து பயங்கரமா கோவப்படுறா. இவன் தான் அவன் அப்படின்னு அவ சொல்றான். இப்ப அவருடைய அப்பாவும் அம்மாவும் அந்த இளைஞனை மறிச்சு, நீ ஏன் நேத்தி ஆயிஷாவோட மோசமா நடந்துட்ட அப்படின்னு அவன் கேட்கறாங்க. இப்பதான் அந்த இளைஞன் சொல்றான், நான் ஒன்னும் மோசமா நடந்துக்கல, உண்மையதான் சொன்னேன் அப்படின்னு அவன் சொல்றான். என்ன நடந்தது அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அப்பதான் அவன் சொல்றான், ஆ ஆயிஷா ஒரு நல்ல மாணவி, நல்லா படிக்கிறா, இந்த காலேஜிலேயே ஒரு சிறந்த மாணவியா திகழ்றா. அதே நேரத்துல சில ஆணவமும் அவள்கிட்ட ஒளிஞ்சிருக்கு, நண்பர்களிடம் ரொம்ப திமிரா நடந்துக்கிறா. இதனால நிறைய பேர் அவளை வந்து வெறுக்கிறாங்க. இதுதான் நான் அவள்கிட்ட சொன்னேன், எல்லோரிடமும் நட்பா பழகு, நல்லபடியா பேசு அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு அவன் சொல்றான். இதை கேட்டு அவங்க அப்பா ஒரு நிமிஷம் ஆச்சரியப்படுறாரு. ஆ ஆயிஷாவை கோமா பாக்குறாரு. இப்ப நேரா அவர் வீட்டுக்கு வந்துடுறாரு. இப்ப வந்துட்டு ஆயிஷாவிடம் சொல்றாரு, நீ வந்து எங்களிடமே திமிரா தான் நடந்துப்ப, நீ சரி வெளியிலேயாவது கல்லூரியாவது போயிட்டு வெளி மக்களிடம் பழகி உன்னோட திமிர் குறையும் நினைச்சிட்டு தான் நான் இருந்தேன். இங்க உள்ள வேலையாட்களிடம் எல்லாரிடமே இது போலதான் நடந்துக்கிறேன், இப்படி நடந்துக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை, நாளைக்கு அந்த பையனிடம் போயிட்டு மன்னிப்பு கேட்க போறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை கேட்டு ஆயிஷா ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆகுறா. இப்ப அவருடைய அம்மாவும் சொல்றா, ஆ அவர் சொல்றது உண்மைதான், நீ இதே போல போயிட்டு இருந்தீன்னா நாளைக்கு நீ கல்யாணம் பண்ணி போனா அங்கேயும் இதே போலதான் திமிரா நடந்துப்ப, இது கொஞ்சம் கூட நல்லதில்லை, நீண்ட நாள் நல்லபடியா வாழ முடியாது அப்படின்னும் அவங்க அம்மா சொல்றாங்க. அதனால உனது மனதில் உள்ள கெட்ட விஷயங்களை நீக்கிட்டு எல்லோருமே நேசி அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இப்ப மறுநாளாவது மறுநாள் அவருடைய அப்பா அந்த மாணவியிடம் மன்னிப்பு கேட்கிறாரு. இப்ப இதுக்கு மேல தனது மகளை இப்படியே வச்சிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு மாப்பிள்ளை பாக்குறாங்க. அவ எவ்வளவு மறுக்கிறா, இதுக்கு மேல நீ கல்லூரிக்கு போவானா அப்படின்னும், நம்மள்ட்ட ஏகப்பட்ட காசு இருக்கு, இந்த காசை வச்சு எப்படினாலும் சம்பாதிக்கலாம், நீ அதனால கல்லூரிக்கு போக தேவையில்ல, நீ ஒரு கல்யாணம் பண்ணிட்டு இனிமே வாழ்க்கை நடத்த அப்படின்னும் அவன் அப்பா சொல்றாரு. இப்ப அதே போல நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. இப்ப கல்யாணம் பண்ணி அவருடைய வாழ்க்கை நல்லாவே போயிட்டு இருக்கு. ஒரு மாசம் தான் முடியுது. மாமனார் மாமியார் பேச்ச சுத்தமா கேட்கறது இல்ல. அவங்க எது பேசினாலும் இவ திமிராவே நடந்துக்கிறது. இதனால ஒரு கட்டத்துல அவருடைய கணவர் கோவப்பட்டு, என்னுடைய அப்பா அம்மாவிடம் இவ்வளவு திமிரா நடந்துக்கிறிய, நல்ல மனப்பான்மை இல்லையா அப்படின்னு, ஏன் இப்படி நடந்துக்கிற அப்படின்னு கோவமா இருக்கிறான். அதுக்காக நான் இப்படிதான் நடந்துப்பேன், என்னோட அழகு இல்லையா, அறிவு இல்லையா, பணம் இல்லையா, என்னோட எல்லாமே இருக்கு, நீ வேணா என்னை விட்டு ஒதுங்கிப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவ வேகமா நான் என்னோட அப்பா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறான். இப்ப வீட்டுக்கு வந்த பிறகு அவ அப்பா எதுக்காக வந்த அப்படின்னும் அவர் கேட்கிறாரு. என்னோட கணவன் வீட்டுக்கு இதுக்கு மேல நான் போகவே மாட்டேன், அவங்க எல்லோருமே என்னை அடிமை மாதிரி நடத்தலாம்னு நினைக்கிறாங்க, அவங்க சொல்றதெல்லாம் நான் கேட்க நினைக்கிறாங்க, முடியாது அப்படின்னு அவ சொல்றா. இப்பதான் அவரோட அப்பா சொல்றாரு, உனக்கு இந்த வீட்டுல வேலை இல்லை, நீ வெளியே போ, நாங்களே வேறொரு இடத்துக்கு போக போறோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனாலும் அவ அழுகுறா. என்னதான் இருந்தாலும் தனது மகளை அவர் விடுறதுக்கு மனசு இல்லை, எல்லாம் சரியாயிடுன்னு நினைக்கிறாரு. இப்பதான் அவ சொல்றா, நான் செத்தாலும் இதுக்கு மேல நான் அவன் வீட்டுக்கு போக மாட்டேன், நான் இங்கே தான் வந்து வாழ போறேன் அப்படின்னு அவ சொல்றா. இப்ப நாட்கள் சில ஓடுது. இருந்தாலும் அவ கொஞ்சம் கூட அவ மனது இறங்கல. இப்பதான் திடீர்னு ஒரு நாள் மயங்கி கீழே விழுறா. இப்ப அவருடைய அப்பா அவளை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போறாங்க. இப்ப ஹாஸ்பிட்டல்ல போனா அவளுக்கு ஏதோ புதுவிதமான ஒரு நோய் வந்திருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதை கேட்டு எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. இதுக்கு மருந்து எதுவுமே இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப கொஞ்ச நாள் வந்து பெட்லயே வந்திருக்கிறா. நாட்கள் ஆக ஆக அவளுடைய முகம் மங்களாவது, அவளுடைய முகமே மாற்றம் அடையுது. ஃபுல்லா கரு புள்ளி புள்ளியா பரு மாதிரி இருந்து வருது. இதை கண்டு அவ அதிர்ச்சி ஆவறா. ஏன்னா ஒவ்வொரு நிமிஷமும் தனது அழகை கண்டு ரசிச்சிட்டே இருப்பா. இப்ப அதை பார்த்து அதிர்ச்சி ஆவறா. இந்த நேரத்துல மருத்துவமனையில இருக்கான்னு கேள்விப்பட்ட பிறகு அவருடைய கல்லூரி மாணவர்கள் எல்லோருமே வந்து பாக்குறாங்க. அவருடைய முகத்துல முழிக்கிறது கூட அவளுக்கு வெக்கமா இருக்கு. ஏன்னா அவளுடைய முகம் அந்த அளவுக்கு ஒரு மாதிரியா வந்திருக்கு. ரொம்ப மனமுடைஞ்சு போறா. இப்ப மாணவர்கள் எல்லாருமே நீ சீக்கிரமே நலமாயி வீட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. இப்ப இப்படியே போகுது. அவளோட நாளுக்கு நாள் அவளுடைய உடல்நலம் மோசமாயிட்டே போகுது. அவ திடீர்னு இறந்துடுறா. அவளுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அவ இறந்த பிறகு அவளை அடக்கம் பண்ணலாம் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. ஆனா அவ அடக்கம் பண்ணும் போது பயங்கரமா வாட வருது. ஏன்னா அவ ரொம்ப நாள் படுத்த படுக்கையிலே கிடந்தா. கடந்த இருபது முப்பது நாட்களா ஆயிஷா பேசாமலேயே படுத்திருந்தா. அவ உடலு வாடெடுக்க ஆரம்பிக்குது. இப்ப எல்லோருமே சீக்கிரமாவே தகனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்களும் சீக்கிரமாவே தகனம் பண்றாங்க. எப்படிப்பட்ட அழகா இருந்தாலும் ஒரு நேரத்துல அந்த அழகு காணா போகுன்றது எல்லோருமே நினைக்கிறோம். ஏன்னா அழகுன்றது தற்காலிகம் தான். அதுக்கும் ஒரு முடிவு கூடிய சீக்கிரமே வந்துடும். அதை நினைச்சுக்கிட்டு எல்லோருமே ஆணவமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழணும். ஓகே, நம்ம இந்த வீடியோ பிரச்சனைங்கிறேன். மீண்டும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.